வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் கூட்டலான்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பட்டுவும் கூடயே வந்துட்டான். முதல்லலாம் நான் கூட்டிகிட்டு வந்தால் தான் வருவான். இப்போல்லாம் நான் மேலே போகலான்னாவே கீழே இருந்துட்டு கத்துறான். வெளியே கதவு சாத்திட்டு மேலே வந்துட்டோம்னா கத்துறான். சரின்ட்டு கூட்டிகிட்டே வந்துட்டு இப்போல்லாம் படி அவனே ஏறிடுறாங்க. ஏறி வந்து பாருங்க, விளையாடிக்கிட்டு இருக்கான். பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாமே நீட்டாக கூட்டி விட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி பூ எதுவும் அறுவடைலாம் பண்ணலைங்க. சரி பூ இருக்கட்டும், இந்த சிவன் ராத்திரி வருது இல்லைங்க, அப்போ பூசைக்கெல்லாம் பூ தேவைப்படுது. சரி அப்போ அறுவடை பண்ணிக்கலான்ட்டு விட்ருக்கே. இங்கே பாருங்கள், பூத்து முடிஞ்சு கடைசியாக அந்த மாதிரி பிளாக் ஆயிடுதுங்க. இங்கே பாருங்கள், உடச்சி வச்சிட்டான். சங்குன்னு என்னமோ வெளியே நிற்கிதுன்னு ஏறி பிடிச்சி கடிச்சா உடஞ்சி போச்சு. இப்போ சாயங்காலம் தான் வந்தேன். சரி கூட்டி விட்டுட்டு போகலான்ட்டு தண்ணி காலையிலே கொடுத்துட்டேன். வந்து கூட்டுறக்காக வந்தேன். பின்னாடியே கொன்று கொன்றுன்னு ஒடியாந்துட்டான் பயப்புள்ள. எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்கு. எங்கள் ஏரியா உள்ளே வராதே. பட்டு பட்டுக்குட்டி செல்லம், ஏ பட்டு, அவன்லாம் ஒரே பிஸி பிஸியோ பிஸி. டபுள் டபுளாக பூத்துருக்குங்க. அவ்வளோ பூக்கள் நாளைக்கு காலையில் பறித்து வச்சுருவேன். சரி விடி பூ உதிர்னாலுமே பிரச்சனை இல்லை, அப்படியே சாமிக்கு போடுறது தானே. டைமும் இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, பூ அறுவடை பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இது எப்படி இருந்தாலும் நாளைக்கு காலையில் பறித்தோம்னா உதிரதான் செய்யும். உதிர்னாலும் பிரச்சனை இல்லை. பட்டு இப்போல்லாம் நல்லா மொட்டை மாடிக்கு வந்து ஜாலியாக விளையாடி கற்றுக்கிட்டான். கீழே இருக்க முடியல. புதினா திங்கிறான் பாருங்கள், புதினாவை திங்கிறான். நேற்று பிரண்டையை கடிச்சு விட்டு உயின்னுக்கிட்டு இருந்தான். நானும் எவ்வளோ இருந்தால் கூடயே இருந்து பார்த்துக்கிறது. இங்கே சங்கிலியுமே கொண்டு வரல. என்ன பண்ணால் பிரண்டையை போய் லபக்குன்னு கடிச்சிட்டான். கடிச்சு விட்டு உயின்னுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி பிரண்டை பக்கமே போகல பயப்புள்ள. பிரண்டையை பார்த்ததே 1.5 கிலோமீட்டர் ஓடியாந்துட்டான்.
புல்லு இருக்குது பாருங்கள். அடினியம், செவ்வந்தி எல்லாமே நீட்டாக கூட்டி விட்டுட்டேங்க. நேற்று பாதி கூட்டினேன், இன்றைக்கி ஒரு பாதி கூட்டினேன். காய்கறி கம்போஸ்ட்டு போடல. தக்காளியும் பாருங்கள் பழுத்துட்ருக்கு. பொரியல் தட்டக்காய் பெருசாகிட்டுருக்கு. கத்திரிக்காய் கொஞ்சம் கொத்தவரை எல்லாம் இருக்குது. தக்காளி கொஞ்சம் இருக்குது. நல்லா நாளைக்கு தான் அறுவடை பண்ணணும். பட்டு தக்காளியெல்லாம் திங்காத, இங்கே கம். கண்டது போனது எல்லாத்தையும் கடிக்கிறது. சேக்கன் கொடு பட்டுக்குட்டி, சேக்கன் ஐயா, ஐயா பெல்லம் சேக்கன் பட்டு. எனக்கெல்லாம் கண்டுக்க மாட்டான். அடுக்கு மல்லியிலையும் பாருங்கள், பூ கொத்து கொத்தாக இருக்குது. அங்கே ஒரு கொத்து இருக்குது. என்னை கண்டா அவனுக்கு இலக்காரமாக அப்படி இருக்குது. அம்மா தானே, எதுக்கு கொடுக்காட்டி சேக்கனு. பாரி ஜாதம் இப்போ ஒரு பூத்துருங்க. இது நேற்று காலையில் பூத்தது. இது இந்த பக்கம் சைடு ஊர். பட்டு பட்டு இந்த பிரண்டை கூட்டி கூட்டி குப்பையெல்லாம் அதிலே கொட்டி வைக்கிறேன். ஒன்று வெயில் காலம் வந்துருச்சு. ஐ நேற்று தானே கடிச்சிட்டு பயா பியானுக்கிட்டு இருந்தா, கையா மையானுக்கிட்டு இருந்தா. போ. இந்த பவளமல்லி, பேபி செம்பருத்தி, முல்லைச்செடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.